மொட்டை குண்டி பல்லழகி.
மொச்ச கொட்டை பல்லழகி.
பாட்டு மாதிரி இருக்கா? கற்பனை.
அண்ணே.
மொச்ச கொட்டை பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி, மணப்பாற துர்கா செஞ்சு வச்ச தேரழகி, மொச்ச கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, மொச்ச கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி, செஞ்சு வச்ச தேரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா, ஓ குடுமி மட்டைய தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா,
ஓ குடிமி மட்டைய தொடட்டா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பி.
யாரா சாமி பாட்டு பாடினது? ஏன்டா ஓடிக்கிட்ட? அவனுக்கு சாமி வேணும்டா. திணையத்தூர் கருப்பு. அப்பாய். ஏய், நொப்ப முண்டை பிடிக்க முடியாதுடா ஒரு அளவு நல்லா. தம்பி தம்பி நெஞ்சில் குத்திக்கிட்டே இருக்க ஒரு ஆள்.
சாமி யாரு சாமி வந்தது?
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
வந்தது யாருப்பா?
வயித்த குத்துறா.
கிளம்பிட்டா ஆத்தா.
ஆமா.
குன்றக்குடி ஊரழகா, குற்றாலம் பேரழகா, கொட்டு மலை தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
வாய பாரு, கிழவி மாதிரியே இருக்கு. உண்மையில அப்படிதானே இருக்கு.
இப்படி இல்லைங்க.
இப்ப எதுக்கு உனக்கு அப்படியே சொறி? உனக்கு தான் இருக்குல்ல ஆல்ரெடி.
ஏக்கா, இப்படி ஆட்டுக்கா பெரியம்மா, இப்படி ஆட்டு, இப்படி ஆட்டு ப்ளீஸ்.
சரிங்க தாத்தா.
வாடி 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 ராசாத்தி. சித்தப்பா அடிக்கிறாப்ல.
நான் சித்தப்பா இல்லடா, நான் அண்ணன் தான். இங்க வா. கருப்பு இறங்கக்கூடிய நேரம். உன்னைய கருப்பு பார்க்குறேன். என் தம்பி மூணு பேரும் இங்க வாங்கடா. கார்த்தி, இவன் திருந்த மாட்டான்டா. தம்பி, திருவிழா முடிஞ்சு 3 நாள் ஆச்சு, அங்கிட்டு போங்க. ஏலே ரொமான்ஸ் டயா, மூணு பேரும் இப்படி நின்று பாருங்கடா.
அண்ணே, என்ன சொல்லி கூட்டு வந்த?
கட்டி பிடிப்பேன்.
கட்டி பிடிக்க விட்ட ஒரு தடவை அது.
இப்ப பண்ணு.
இந்த டூயட் நான் பாடுறேன்.
இரு, அண்ணன் காதல் பண்றேன், அப்புறம் பாடு. பெரிய எஸ்பிபி புலம் தள்ளிடுவார். வா. ஏய், அண்ணன் எப்படி செய்யறேன்னு பாருங்கடா.
இப்படியா பாக்குறேன், பாக்குறேன்.
ஏலே, ஒரு அரைதான். அண்ணனை ஒன்றும் பண்ணாம அவங்க அடிச்சிட்டாங்கடா ஆளாளுக்கு. ஆனா சரத்து கூட விட்டு கொடுத்தேன்.
ஹலோ.
உங்களை.